இப்ப கடந்த முறை டெல்லியில வந்து எல்லா தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றுச்சு.
ஆமா,
இந்த முறை அதுல மாற்றம் வருமா, இல்ல மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க?
போன முறை மாதிரி நான் அடிச்சு சொல்றேன், 7 சீட்டுக்கு 7 சீட்லாம் bjp டெல்லியில இந்த ஜெயிக்காது.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டவர் என்ற முறையில் அவர் வெளியே வர்றார். அது he's more like wounded tiger, ஒரு அடிபட்ட ஒரு புலி போல தான் அவர். இப்போ வெளியில வரும்போது இன்னும் ஒரு பெரிய ஒரு சீற்றத்தோடு தான் வருவார் அவர். அடுத்த 20 நாட்கள்ல அவருடைய பிரச்சாரம் என்பது நிச்சயமாக பெரிய தாக்கத்தை ஏற்படும். அவர்களுக்கு மத்தியில் ஒரு பதட்டமும் ஒரு அச்ச உணர்வோ ஒரு மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மை தெரியுது. பஞ்சாப், டெல்லியில, ஹரியானால, அதே போல வந்து குஜராத்லையும் அவருக்கு செல்வாக்கு உண்டு அந்த இடங்களில். அதே போல கோவாவில் 2 தொகுதியால் இருந்தாலும் அங்கும் அவருக்கு செல்வாக்கு உண்டு. இந்தி பேசக்கூடிய வட மாநிலங்கள்ல குறிப்பாக modi யினுடைய ஆதரவு வட்டம், பாஜகவுடைய ஆதரவு வட்டம் செல்வாக்கு மிகுந்த பகுதிகளில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேச்சுக்கு நல்ல வேளையாக குஜராத் தேர்தல் முடிச்சு. ஏன்னா குஜராத்தில் 13-14% ஓட்டுள்ள கட்சி, அங்கும் அவருக்கு செல்வாக்கு உண்டு. அவரை அங்கே வரவிடாமல் பண்ணுவதற்காகத்தான் வந்து அவரை வந்து இந்த சிறையில் பிடித்து வைத்தார்கள். குறிப்பாக முதலமைச்சர் அலுவலகத்திற்கு அவர் போகக்கூடாது அப்படின்னு.
பிரச்சாரத்துல தடைகள் இல்லை.
பிரச்சாரத்துக்கு எந்த தடையுமே விதிக்கல. modi யினுடைய அந்த தூய்மை பிம்பம் இருக்கு இல்லையா, அப்பழுக்கற்றவர், ஊழல் செய்ய மாட்டார், ஊழலை எதிர்ப்பதற்காகவே அவதரித்து வந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சு இருக்குல்ல, அதை வந்து கிழிச்சு தொங்க விட்டதுல பெரும் பங்கு அது.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீண்ட காலமாக ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே நடந்துகிட்டு இருந்த அந்த வழக்கில் இன்னைக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கு. இடைக்கால பிணை உச்சநீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கில் என்ன சொல்லப்பட்டிருக்கு, முக்கியமான அம்சங்கள் என்ன, அவருக்கு என்ன நிபந்தனைகள் முக்கியமாக விதிக்கப்பட்டிருக்கு சார்?
அதாவது வந்து தேர்தல் நடப்பதையொட்டி தான் பிரச்சாரத்திற்கு போக வேண்டும், தேர்தல் மனதில் வைத்து உள்நோக்கத்தோடு தன்னோட கைது நடந்தது அப்படின்றது வாதத்தை தான் அவங்க வச்சாங்க. தான் தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்கு போகணும், அதற்காக வந்து இடைக்கால பிணை கேட்டிருந்தாங்க. அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது அமலாக்கத்துறை. இடி சார்பாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்வது என்பது அவருடைய அடிப்படை உரிமை கிடையாது, ஃபண்டமெண்டல் ரைட்டுன்னு ஆகாது. ஸோ அதற்கு வந்து செவி சாய்க்க முடியாது, இது ஒரு புதிய முன்மாதிரியை உருவாக்கிவிடும். இது போல வந்து அவருக்கு ஒரு பிணை கொடுத்தா நாளை வந்து எல்லோ அரசியல்வாதிகளுமே வந்து தேர்தலை வந்து ஒரு பொருளாக காமிச்சு ஒரு காரணமாக சுட்டிக்காட்டி எல்லோரும் பிணை கூறி விடுவார்கள். தவறு செய்ய இழைப்பவர்கள்லாம் வந்து அரசியல்வாதிகள் வந்து, குறிப்பாக அரசியல்வாதிகள் தவறு செய்பவர்கள் தேர்தலை வந்து காரணம் காட்டி வந்து எளிதாக வந்து பிணை வாங்கி வெளியே தப்பித்து விடுவார்கள் அப்படின்ற கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். அதற்கு அடிப்படை உரிமை கிடையாது. அதனால் தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்வது என்பதை காரணமாக சொல்லி அவரை பிணையில் விடுவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய கடும் வாதங்களை முன் வச்சாங்க, அவரை விடுவிக்கக்கூடாதுன்னு. ஆனால் அதை ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றம் நீதியரசர்கள் இன்னைக்கு வந்து அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னா, 2022 தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு 18 மாதங்கள் கழித்து கைது நடக்கிறது. அந்த கைது வந்து ஒரு வாரத்திற்கு முன் ஒரு மாதம் முன்போ பின்போ இப்போ மாறுறதுனால ஒன்றும் மாறப்போகிறதில்லை. அதனால நாங்கள் பிணை வழங்குறோம், அவர் பிரச்சாரத்திற்கு போகட்டும். ஏன்னா 18 மாதங்கள் கழிச்சு தான் நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணது 2022 டெல்லி லிக்கர் ஸ்கேம்ல அந்த 100 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய வழக்குல 2022 தாக்கல் செய்யப்பட்ட எஃப்ஐஆருக்கு இவர்கள் கைது செய்வது என்பது இப்போ இந்த வருஷம் தேர்தலுக்கு சரியா வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்பு. அப்போ இந்த இத்தனை மாதங்கள் 18 மாசங்கள் மாதம் பொறுத்திருந்து நீங்க அந்த 18 மாதத்துல ஒரு மாதம் முன்னாடியோ இல்ல பின்னாடியோ வந்து அந்த கைது செய்வதனாலேயோ அந்த டைம் ஆவதனால பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்பட போவதில்லை. அதனால அவர் பிரச்சாரம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி இடைக்கால ஜாமீனாக அவர்கள் கொடுக்குறாங்க, இடைக்கால பெயில் கொடுக்குறாங்க அவர்கள், interim bail. அதுல ஜூன் 1ஆம் தேதி வரை, அதாவது வந்து அந்த கடைசி கட்ட தேர்தல் வந்து ஜூன் 1ஆம் தேதி நடக்குது. அப்போ 1ஆம் தேதி வரை அவருக்கு பிணை வழங்கியிருக்கு, இடைக்கால பிணை interim bail வழங்கியிருக்காங்க. ஜூன் 2ஆம் தேதி அவர் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் போய் அவர் சரணடையணும் அப்படின்ற உத்தரவை வச்சிருக்காங்க. அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் அந்த வழக்கு குறித்து பேசக்கூடாது, அது சம்பந்தப்பட்ட சாட்சிகளோடு பேசக்கூடாது, அவருடைய முதலமைச்சர் அலுவலகத்திற்கு அவர் செல்லக்கூடாது. அதே போல அது சம்பந்தப்பட்ட கோப்புகள் அதில் கையெழுத்திடுவதோ, முதலமைச்சர் என்ற முறையில் அவர் கோப்புகள் பார்ப்பது, கையெழுத்திடுவது, அந்த பணிகளிலும் ஈடுபடக்கூடாது. குறிப்பாக முதலமைச்சர் அலுவலகத்திற்கு அவர் போகக்கூடாது அப்படின்னு.
பிரச்சாரத்துல தடைகள் இல்லை.
பிரச்சாரத்துக்கு எந்த தடையுமே விதிக்கல. பிரச்சாரம் அவர் செய்வதற்கு எங்கு சென்றும் செய்வதற்கு தமிழ்நாட்டு இந்தியாவில் வந்து எந்த இடத்திற்கும் சென்று அவருக்கு பிரச்சாரம் செய்வதற்கு எந்த தடையும் இல்லை.
ஸோ பஞ்சாப் மாநிலத்தினுடைய தேர்தல்லையும் அவர் போய் பிரச்சாரம்.
பஞ்சாபுக்கு அவருக்கு போகலாம், அவர் உத்தரப்பிரதேசலையும் பிரச்சாரம் செய்யலாம், மேற்கு வங்கத்துக்கு போகலாம், எந்த டெல்லியிலோ எந்த இடத்துலையும் வந்து அவர் பிரச்சாரம் செய்யலாம். இந்தியாவினுடைய எந்த பகுதியிலும் போயும் பிரச்சாரம் செய்வதில் அவருக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அதுல நிபந்தனையை விதிக்கல. ஸோ பிரச்சாரத்தில் எந்த தடையும் இல்லை. ஆனால் இந்த வழக்கு குறித்து அவர் பேச முடியாது. அதே போல இந்த வழக்கு சம்பந்தமான சாட்சியங்களோடு அவர் தொடர்பு கொள்ள முடியாது, பேச முடியாது. அது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்ட நடைமுறை. அப்போ அதே போல வந்து இவர் முதலமைச்சர் அலுவலகத்திற்கு செல்லக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய கோப்புகளில் கையெழுத்திடக்கூடாது. அந்த நிபந்தனைகளை அவரும் ஏற்றுக்கொள்றாரு. arvind kejriwal தரப்பு ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு இந்த பிணைக்கு வந்து ஆணை கொடுத்திருக்காங்க.
இப்போ இந்த இடைக்கால பிணை முடிந்து இந்த வழக்கு அப்படியே தொடரும்.
தொடரும். ஆமா,
இடி வந்து கைது செய்தது சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்த வழக்கு.
அந்த அந்த வழக்கு இருக்கு, அது தொடருது. இது வந்து இடைக்கால பிணைக்கு அவர்கள் வாதங்களை வச்சிருந்தாங்க. பிரச்சாரம் செய்ய வேண்டும், அதற்கு அனுமதி அளிக்க வேண்டும், அதற்காக என்னை வெளியில் செல்லணும், நான் சிறையில் இருக்க முடியாது, நாட்டினுடைய முக்கியமான தேர்தல் நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் கோரிக்கை வைக்கிறார். அதை ஏற்றுக்கொண்டது உச்சநீதிமன்றம். இது ஏற்றுக்கொண்டதுல முக்கியமா ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு. அங்க வந்து ஒரு தேர்தலில் பிரச்சாரம் செய்வது என்பது ஒரு level playing field, free and fair election, நேர்மையான மற்றும் ஒரு வெளிப்படையான தேர்தல் நடப்பதற்கு இது போல எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் அதுல பங்கு பெறணும் அப்படின்ற அந்த வாதத்தை ஏற்றுக்கொள்கிறது உச்சநீதிமன்றம். அந்த வாதத்தை வந்து arvind kejriwal தரப்புல வைக்கப்படுகிறது. அப்ப ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அப்போ இந்த கைது என்பது ஒரு நேர்மையான ஒரு வெளிப்படையான தேர்தலுக்கு எதிராக இருந்தது அப்படின்றதையும் அதுல விஷயத்தை வந்து உச்சநீதிமன்றம் சூசகமாக ஏற்றுக்கொள்கிறதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சுதந்திரமான நேர்மையான ஒரு தேர்தல் நடப்பதற்கு ஏதோ ஒரு தடையை வந்து ஆளும் பாஜக இடி மூலமாக செய்தது அப்படின்றது, நடப்பதை தடுத்தது அப்படின்றதை இதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. முதலில் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்குகளை முடக்கிறது, இடதுசாரி கட்சிகளுடைய கணக்கை முடக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், அதற்கு முன்பு ஹேமந்த் சோரன் கைது நடந்தது, இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால்.
அதுதான் நான் இப்ப கேட்க வந்தேன். இந்த வழக்குல 2 முதலமைச்சர்கள் இந்தியாவில் கைது செய்யப்பட்டாங்க.
அரவிந்த் ஆமா
அதுல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கிடைத்திருக்கு. இப்ப ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் தொடர்பாகவும் இதே மாதிரி ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. அந்த வழக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த பிணை வழங்கினதுங்கிறது இப்ப ஹேமந்த் சோரனுக்கு பொருந்துமா? அவருக்கு இது மூலமா பிணை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதற்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த இடைக்கால பிணை வழங்கும் பொழுது, interim bail வழங்கும் போதே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இது இந்த வழக்கிற்கு மட்டும்தான் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. இது மித்த வழக்குகளுக்கு பொருந்தாது அப்படின்றத ஒரு விஷயத்தையும் அதுல சொல்லியிருக்காங்க.
இல்ல தேர்தல் பிரச்சாரத்தை மையப்படுத்தி
தேர்தல் பிரச்சாரத்திற்காக மட்டும் கொடுக்கப்பட்ட interim bail இது.
இந்த தேர்தல் பிரச்சாரம் ஹேமந்த் சோரனுக்கு பொருந்தாதா?
அந்த வாதத்தை அவர் கூட முன்வைக்கலாம். ஒருவேளை அவருடைய கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளப்படலாம். நானும் வந்து இந்தியா கூட்டணியில முக்கிய தலைவர், ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தவர், அந்த கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா JMM கட்சியினுடைய தலைவர், அந்த முறையில் வந்து நான் மித்த இடங்களுக்கு பிரச்சாரம் செய்யணும்னு ஒரு வேறு கோரிக்கையை வைத்து அவர் தனி வழக்காக அவர் தாக்கல் செய்தால் அதிலே வந்து கோரிக்கையும் வந்து பரிசீலனை செய்யப்பட்டு விடுதலை செய்யப்படலாம். பட் இதில் வைக்கக்கூடிய வாதங்கள் வந்து மித்த விதிகளுக்கு பொருந்தாது. எந்த காரண அடிப்படையில் நாங்கள் இந்த வழக்கில் இடைக்கால பிணை கொடுக்கிறோமோ, interim bail கொடுக்கிறோமோ, அது மித்த வரத்துக்கு வந்து பொருந்தாது அப்படின்றதை ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் வந்து அதை வாதங்களை அவங்களும் வரும் வைக்கலாம், இல்லைன்னு மறுக்க முடியாது. இதன் அடிப்படையில் உடனே செந்தில் பாலாஜிக்கு நாளைக்கு கொடுத்துருவாங்களா அப்படின்ற கேள்விகள்லாம் வந்து பல்வேறு அனுமானங்கள்லாம் எழும். ஆனால் இந்த வழக்கு ஒரு தனிப்பட்ட வழக்காக, ஒரு ஸ்பெஷல் கேஸாக அவர்கள் கருதி இருக்கிறார்கள். ஆனால் ஹேமந்த் சோரன் வழக்கு ஒருவேளை கருது செய்ய கைது கருதப்படலாம்.
ஜார்க்கண்ட்ல இன்னும் தேர்தல் முடியாம இருக்கு.
தேர்தல் முடியாம இருக்கு. அவர் அது மட்டும் இல்லை, அவரும் வந்து இந்தியா கூட்டணியின் ஒரு முக்கியமான அம்சம் அங்கம் அவரு. அதனால அந்த முறையில் அவர் வந்து அங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு கூட பிரச்சாரத்துக்கு போகணும்னு விரும்பலாம். ஆதிவாசி மக்கள் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிகவும் செல்வாக்கானவர். ஒரே பழங்குடியின முதலமைச்சர்கள்னு சொல்லக்கூடிய இப்போ அவர்களுடைய ஐடென்டிட்டியாக பார்க்கப்படுபவர் வந்து ஹேமந்த் சோரன். அதனால அவருடைய கைது வந்து பெரிய ஒரு பாஜக பின்னடைவாக ஏற்படும்லாம் கருதப்பட்டது. ஸோ அதனால அவரும் அந்த வாதங்களை முன்வைத்து ஒருவேளை இடைக்கால பிணை கேட்டால் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இதை கொடுத்ததுனாலே அவர்களுக்கு கொடுப்பார்கள் என்று சொல்ல முடியாது. நாம் ஏற்கனவே வந்து நாம சென்ற வாரம் கூட ஏன் வழங்கக்கூடாது பிணை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை ஈடிக்கு எழுப்பினப்ப கூட இந்த பிணை வழங்கும் ஆணை வழங்கும் வரை வந்து உறுதி இல்லை அப்படின்றது தான் நான் ஒரு சில விஷயம் பேட்டிகளில் கூட சொல்லியிருந்தேன். அதற்கு காரணம் என்னன்னா, இதே போல சத்யேந்திர ஜெயினுடைய பிணை வழக்கு ஒரு தடவை வந்தப்போ ஒரு ஆண்டுக்கு முன்பு 2023 வந்தப்போ இந்த வழக்கு சரியான முறையில் வாதாடப்பட்டால் 2 நாட்கள் எதிர்த்தரப்புல சத்யேந்திர ஜெயின் தரப்புல வாதாடப்பட்டால் இந்த வழக்கு தவிடுபடியாகும்னு சொன்ன அதே நீதியரசர் 4 நாள் கழித்து வந்து அதுல பிணை மறுத்தார். அதனால இந்த பிணை ஆணை வந்து இடைக்கால பிணை கிடைக்கும் வரை நம்பிக்கை இல்லைன்னு தான் நானே சொல்லியிருந்தேன். அந்த விதத்தில் ஒரு பெரிய வரவேற்கத்தக்க விஷயம்தான். ஏன்னா இந்த கைதுடைய நோக்கம் எல்லோருக்குமே தெரியும், அதற்கான காலகட்டமும் எல்லோருக்கும் தெரியும். நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் குறிப்பாக வந்து பாஜகவுடைய ஆதரவு வட்டமான அந்த வலதுசாரி சிந்தனை மத்திய வட்டம் இருக்கு இல்லையா, அவர்கள் மத்தியில் வந்து அவருடைய பேச்சு என்பது, அவர் வைக்கக்கூடிய வாதம் என்பது நல்ல எடுபடக்கூடிய ஒரு நபர்.
அதுதான் நான் கேட்க வந்தது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில வர போறாரு. டெல்லி தேர்தல் இன்னும் 15 நாட்கள்ல நடக்க போகுது. அதை தொடர்ந்து பஞ்சாப் தேர்தல் இருக்கு. இப்படி பல மாநில தேர்தல்கள் நடக்குது. இது பாஜகவிற்கு ஒரு பின்னடைவா மாறுமா, இல்ல என்ன விளைவை இது கிரவுண்ட்ல ஏற்படுத்தும்?
நிச்சயமாக ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். நீங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குஜராத் எல்லாம் கூட இல்லை இன்னும் சில இடங்கள்ல அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவி அவர்களே பிரச்சாரம் மூலம் செஞ்சாங்க. அவங்க இது வரைக்கும் எங்கேயும் பிரச்சாரம் செஞ்சதில்லை. முதல் முறையாக அவர் சிறையில் இருக்கனால அவருக்கு போய் பிரச்சாரம் செய்தார். அந்த ராம்லீலா மைதானத்தில் வந்து இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கைதுகளை கண்டித்தப்போ ஹேமந்த் சோரன் அவருடைய மனைவியும் அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவியும் அந்த மேடையில தோன்றி அவர்கள் 2 பேரும் பேசினார்கள் கண்ணீர் மல்க. அதெல்லாம் மக்கள் மத்தியில பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்ஃபேக்ட் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது உத்தரப்பிரதேச தேர்தலிலே ஒரு தாக்கத்தை ஒரு ஏற்படுத்தும், அந்த வெஸ்டர்ன் யூபியில, மேற்கு யூபியில வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு வந்து பரவலாக பேசப்பட்டது. அப்போ மக்கள் மத்தியில பரவலாக ஒரு எண்ணம் என்னன்னா, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் இருந்து பேசினால் பாஜக, குறிப்பாக பிரதமர் மோடிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அச்சம் பாஜக மத்தியில இருக்கு. அது உண்மைதான், அந்த விமர்சனம் உண்மைதான்.
இப்ப டெல்லி மக்களிடம் ஒரு அனுதாப அலை ஏற்பட்டிருக்கிறதுக்கான
அனுதாபம் மட்டும் இல்லை, நீங்க வெறுமனே அவருக்கு அனுதாபம் இருக்கும். அவர் அந்த வழக்கு, இன்ஃபேக்ட் அதற்கு முக்கியமான காரணம் அந்த வழக்குல இதுவரை எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது. நீங்க வந்து ஒரு பிஎம்எல்ஏ கேஸ்ல அவர் கைது செய்யப்பட்டது பிஎம்எல்ஏ கேஸ்ன்றதால பிஎம்எல்ஏ கேஸ்ல ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் நடக்கும், ஒரு குற்றம் இழைக்கப்படணும், அந்த குற்றத்தின் அடிப்படையில ஒரு ஆதாயம் கிடைக்கும். அந்த ஆதாயத்திற்கான ஒரு ட்ரெயில் மணி வந்து அதுல ப்ரொசீட்ஸ் ஆஃப் the crime, ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கணும், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை வந்து மித்தவர்கள் வந்து அது அந்த சட்டவிரோதமாக கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை சலவை செய்து சட்டப்பூர்வமாக மாற்றுவது தான். அதை தடுப்பதற்காகத்தான் இந்த Prevention of Money Laundering Act PMLA. அப்போ அந்த அதுல வந்து என்னன்னா உங்களுக்கு ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கும் பொழுது அதுல ஒரு மணி ட்ரெயில் எஸ்டாப்ளிஷ் ஆகும். இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டே வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 100 கோடி ரூபாய் டெல்லி லிக்கர் பாலிசி ஸ்கேம்ல அரவிந்தோ ஃபார்மாவுடைய இயக்குனர் பல்வேறு வழிகளில் ரூட்கள் மூலமாக கொடுத்ததாக தான் குற்றச்சாட்டு. இதுவரை இது கொடுத்ததற்கான எந்த மணி ட்ரெயிலும் பேப்பரும் கிடையாது, எந்த எவிடன்ஸும் கிடையாது. எல்லாம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெட்டினா அந்த சரத் ரெட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அந்த அரவிந்தோ ஃபார்மாவுடைய இயக்குநராக இருக்கக்கூடியவர் அப்ரூவராக மாறி தான் கொடுத்ததாக சொல்லக்கூடிய வாக்குமூலம் மட்டும்தான் இருக்கு. ஒரு நபர் வந்து வாக்குமூலம் கொடுத்தது மட்டும்தானே இருக்கு ஒழிய அந்த மணி கொடுத்ததற்கான எந்த ஒரு தரவுகளோ டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸோ ஒரு மணி ட்ரெயில் கூட அதுல இல்லை. வெறும் அவர் அப்ரூவர்னு நான் இருக்கக்கூடிய கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த ஒரு நபர் தான் வந்து அப்ரூவராக மாறினார் அப்படின்னு மாறி இந்த முதலமைச்சருக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை தவிர்த்து அந்த வழக்குல வந்து எந்த ஆதாரமும் கிடையாது.
அவர் வந்து அந்த அப்ரூவரா மாறினவர் அவருடைய நிறுவனத்து மூலமா பாஜகவுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா பணம் கொடுத்திருப்பாரு அப்படிங்கிற.
ஆமா, எலக்டோரல் பாண்ட்ல வந்து அவர் கைதுக்கு முன்பும் பின்பும் பணம் போச்சு. அதே போல வந்து அவர் கைது நடந்தது வந்து I think November 11, 2022ன்னு நினைக்கிறேன். நவம்பர் 15 அவங்க எலக்டோரல் பாண்டு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்திற்கு அப்புறம் அந்த 5 கோடி ரூபாயை வந்து காசாக்க மாற்றுகிறது பாஜகவிற்கு கொடுக்கப்பட்டு. அதுக்கப்புறம் மீண்டும் அடுத்த ஆண்டு வந்து ஒரு 50 கோடி ரூபாய் வந்து அவர்கள் தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க. அதுல வந்து 34.5 கோடி ரூபாய் வந்து பாஜகவுக்கு போச்சு. இது எல்லாம் வந்த செய்திகள். அப்புறம் அந்த ஃபாலோயிங் இயர் 2023 ஜூன் மாதம் அவர் வந்து பிணைக்கு அப்ளை பண்றார், அப்ஜெக்ட் பண்ணல. அதற்கப்புறம் அவர் அப்ரூவராக மாறுறார், இடியோட அப்ரூவராக மாறுகிறார். அவர் தான் குற்றச்சாட்டை வைக்கிறார் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நான் ஒரு இடத்தில் வந்து ஒரு கோப்பை கொடுத்தேன் நான், அதாவது அவர் இருந்தார், இன்னொரு அமைச்சரிடம் கொடுத்தேன். முக்கியமா வந்து விஷயம் என்னன்னா, இந்த லிக்கர் பாலிசி ஸ்கேம் என்பது ஒரு கொள்கை முடிவு, ஒரு ஒரு அமைச்சரவை எடுத்த கூடி எடுத்த கொள்கை முடிவு சில மதுபான ஆலை நிறுவனங்களுக்கு சாதகமாக இருக்கு. அதற்காக கையூட்டாக குவிட் ப்ரோகோவாக 100 கோடி ரூபாய் பெற்றதாகத்தான் இந்த குற்றச்சாட்டு அந்த வழக்கே. அப்போ ஒரு அமைச்சரவை எடுத்த ஒரு கலெக்டிவ் டெசிஷன், ஒரு கேபினெட் டெசிஷன்ல கொள்கை முடிவு, அது ஒப்புதல் தரப்பட்டது அந்த லெப்டினன்ட் கவர்னரால சக்சேவான அவர் ஒப்புதல் தரப்பட்டு அமல்படுத்தப்பட்டது. அது அதுக்கப்புறம் அது பின்வாங்கப்பட்டது, அது வேற விஷயம். ஆனால் அப்போ ஒரு அமைச்சரவை எடுத்த கூட்டு பொறுப்புகள் எடுத்த ஒரு முடிவுக்கு ஒரு முதலமைச்சரையோ இல்லை ஒரு தனிப்பட்ட அமைச்சரை குற்றவாளி என்று பிக்ஸ் பண்ணி அதுல வந்து ஒரு குற்றம் நடந்ததாக வந்து சொல்லி அதுல வந்து லஞ்சம் பெறப்பட்டது அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா, குவிட் ப்ரோகோவா. இது வந்து எப்படி வந்து ஒரு நீதிமன்றத்தில் வந்து பிஎம்எல்ஏல இதுல இந்த வழக்கு தண்டிக்கப்படும் என்பதே பெரிய சர்ச்சை தான். அது வந்து ஒரு பெரிய சந்தேகம். அது இந்த கேஸ் ஐடியலி ஒரு விசாரணைக்கு போகும்பொழுது இது பெரிய அளவிற்கு எடுபடாதுன்றதான் பெரிய எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம். ஆனால் இந்த வழக்குல இந்த சமயத்துல அவரை கைது செய்ததற்கான காரணம் அதான் நான் சொன்னதுதான். நீங்க சொன்னது போல டெல்லி இனிமேல் வரக்கூடிய தேர்தல், நல்ல வேளையாக குஜராத் தேர்தல் முடிச்சு. ஏன்னா குஜராத்ல 13-14% ஓட்டுள்ள கட்சி, அங்கும் அவருக்கு செல்வாக்கு உண்டு. அவரை அங்க வரவிடாமல் பண்ணுவதற்காகத்தான் வந்து அவரை வந்து இந்த சிறையில் பிடித்து வைத்தார்கள். பஞ்சாப், டெல்லியில, ஹரியானால, அதே போல வந்து குஜராத்லேயும் அவருக்கு செல்வாக்கு உண்டு அந்த இடங்களில். அதே போல கோவாவில் 2 தொகுதியால் இருந்தாலும் அங்கும் அவருக்கு செல்வாக்கு உண்டு. ஸோ அங்கெல்லாம் அவரை பிரச்சாரம் செய்யாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காகவே, அவரை முடக்குவதற்காகத்தான் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் தங்கள் வெற்றிக்கு உறுதி செய்வதற்காக பாஜக இவ்வாறு இடியை பயன்படுத்தி செஞ்சதுன்றதான் குற்றச்சாட்டு, அவர் எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனம்.
இப்போ அவர் சிறையில் இருந்தப்ப அவரோட மனைவி வந்து இப்போ வீடியோக்கள் வெளியிட்டாங்க, அவங்க கூட்டங்கள்ல வந்து பேசினாங்க, ரோட் ஷோ மாதிரி போனாங்க.
ம் ம் ஆமா,
இதெல்லாம் செய்யும்போது இந்த அனுதாபாலையெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது அப்படின்னு பாஜக தரப்புல இருந்து சொல்லப்படும்.
இல்ல அப்படின்னு அவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. பின்ன அவங்க என்ன, ஆமா எங்களுக்கு அட்வான்டேஜ் இல்லை, இதுல பெரிய டிஸ்அட்வான்டேஜ் ஒத்துக்க போறாங்க, எந்த கட்சியும் பண்ணாது. அது நிச்சயமாக இவர் ஹேமந்த் சோரனை வந்து எப்படி கைது செய்தது வந்து ஜார்க்கண்ட்ல வந்து பெரிய ஒரு பின்னடைவை பாஜக ஏற்படுத்துச்சோ, அதே போல வந்து arvind kejriwal கைது திட்டமிட்டு தேர்தல் காரணத்திற்காக செய்யப்பட்டதுன்ற எண்ணம் மக்கள் மத்தியில பரவலா இருக்கு.
அந்த வழக்கு குறித்து யாருமே அந்த மெரிட்டுக்குள்ள போகல. ஆனா அந்த கைது செய்யப்பட்ட நேரம் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். இந்த டைமிங் வந்து நிச்சயமாக அரசியல் காரணத்திற்காக தான் அந்த சமயத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். பிரச்சாரம் செய்யாமல் தடுப்பதற்காக தான் அவர் கைது செய்யப்பட்டார்னு இருக்கு.
மக்கள்கிட்ட அந்த கோபம் இருக்குன்னா அது போராட்டமாகவோ இல்லை வேற வடிவங்கள்லயோ எங்கேயாவது வெளிப்படுறதுக்கு.
எல்லா விஷயத்துக்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. நீங்க அரசியல் தலைவர் கைதுக்காக மக்கள் தெருவுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? கடைசியா எப்ப வந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு தலைவரை கைது செஞ்சதுக்காக மக்கள் களத்துல இறங்கி போராடி பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் கட்சிகள் பண்ணோம்.
தமிழ்நாட்டுல ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தப்ப கைது செய்யப்பட்டாங்க.
அந்த கட்சி பண்ணுச்சு. மக்கள் யாராவது பண்ணி பார்த்தீங்களா நீங்க? அதிமுக தொண்டர்கள் பண்ணாங்க. கலைஞரை வந்து அம்மையார் ஜெயலலிதா கைது செய்யப்பட்டோ அப்போ அதே போல வந்து திமுக வந்து பெரிய அளவிற்கு இருந்துச்சு. மக்கள்கிட்ட வந்து கோபம் இருக்கும். தவறான ஒரு கைது, நேர்மையற்ற கைது, நேர்மையே இல்லாமல் வந்து ஒரு அரசியல் காரணத்திற்காக பழி வாங்குறதற்காக இல்ல தேர்தல் வெற்றிக்காக செய்யப்பட்ட கைதும் போது அந்த கோபம் இருக்கும். அவங்க ரோட்டுக்கு இறங்கி போராட மாட்டாங்க. அவங்க கோபம் எங்க தெரியும்னா அந்த இவிஎம்ல பட்டன் அழுத்தும் போது தெரியும். அங்க வெளிப்படுத்துவாங்க அவங்க கோபத்தை. நீங்க கேட்கறீங்களா ரோட்டுக்கு ஏன் வரலன்னு, ரோட்டுக்கு வர மாட்டாங்க, போலிங் பூத்துக்கு வருவாங்க. அங்க அந்த கோபத்தை வெளிப்படுத்துவார்கள்.
இப்போ கடந்த முறை டெல்லியில வந்து எல்லா தொகுதிகளையும் பாஜக கைப்பற்றுச்சு.
ஆமா,
இந்த முறை அதுல மாற்றம் வருமா, இல்ல மக்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க?
இல்ல நீங்க எனக்கு விக்டரியில பெரிய டிவிஎம் நம்பர் எல்லாம் சொல்ல முடியாது நம்மளால. அது வந்து நான் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஏன்னா காங்கிரஸ், ஆம் ஆத்மி ரெண்டுமே
ஆனால் நிச்சயமாக காங்கிரஸ் ஆம் ஆத்மி இணைந்து பயணிக்கும் பொழுது நிச்சயமாக டெல்லியில ஒரு கட்டாயம் ஒரு மாற்றம் வரும். போன முறை மாதிரி நான் அடிச்சு சொல்றேன், 7 சீட்டுக்கு 7 சீட்லாம் bjp டெல்லியில இந்த ஜெயிக்காது. பஞ்சாப்ல அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, 2 பேர் ஆம் ஆத்மியோ காங்கிரஸ் 2 பேர் எதிராக தான் நிற்கிறாங்க. அங்க யார் ஜெயிச்சாலும் அது இந்தியா கூட்டணிக்கு தான் வரப்போகிறது. அதே போல வந்து மத்திய பிரதேசத்திலையும் அவர்கள் ஓரளவிற்கு கூட்டணியில் இருப்பதனால அங்க அதோட தாக்கம் இருக்கும். அந்த அப்புறம் உத்தரப்பிரதேச அருகாமையில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசல, மேற்கு உத்தரப்பிரதேசத்துல அதனுடைய தாக்கம் இருக்கும். அப்ப நிச்சயமா அதோட தாக்கம் இருக்கும். இப்போ இவர் வெளியே வந்து என்ன பேசுவார், என்ன அவர் முதல் முதலில் arvind kejriwal சில மாதங்களுக்கு முன்னே ஒரு பேசிய ஒரு காணொலி நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்தியாவினுடைய சுதந்திர இந்தியாவினுடைய மிகவும் ஊழல் செய்த பிரதமர்னு சொல்லி modi யை சொன்னார். The most corrupt prime minister of India அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்துல பேசினார் இவர், கெஜ்ரிவால் பேசினார். modi யினுடைய அந்த தூய்மை பிம்பம் இருக்கு இல்லையா, அப்பழுக்கற்றவர், ஊழல் செய்ய மாட்டார், ஊழலை எதிர்ப்பதற்காகவே அவதரித்து வந்தவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச்சு இருக்குல்ல, அதை வந்து கிழிச்சு தொங்க விட்டதுல பெரும் பங்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு உண்டு. இந்த தேர்தல் பத்திரம், அதே போல இந்த விஷயங்கள், இந்த சிஏஜியோட எக்ஸ்போஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த அறிக்கை, இதெல்லாம் வருவதற்கு முன்பாகவே modi குறியோடைய ஊழல் குறித்து ராகுல் காந்தி எவ்வளவு வலிமையாக பேசிட்டு இருந்தாரோ அதே போல modi யினுடைய ஊழல் குறித்து ராகுல் காந்திக்கு இணையாக இல்லையாவிட்டாலும் அவரை குறித்து வந்து கடுமையாக வந்து குற்றச்சாட்டுகளை வைத்தவர் வந்து இன்னொரு தலைவர் வந்து arvind kejriwal. அப்ப இப்ப வந்து அந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த 5 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த modi முன்பு இன்னைக்கு இல்லை. 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட modi க்கு எதிரான வந்து இருந்த அலை என்பது இல்லை, அதை modi க்கு எதிரான இருந்த அலை கூட இல்லை, எண்ணம் இருந்தது. ஏன்னா அவர் 303 சீட் ஜெயிச்சார். அப்ப இருந்த எண்ணம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா டிமானிட்டைசேஷன் இல்ல ஜிஎஸ்டி இல்ல அவருடைய ஆட்சியினுடைய தவறுகள், இந்த விஷயங்களுக்காகத்தான் இருந்துச்சு.
அப்போ அதுக்கப்புறம் புல்வாமாலாம் நடந்தது. மீண்டும் வந்து 20 சீட்டுகள் அதிகம் பெற்று 252லிருந்து 303 சீட்டு வெற்றி பெற்று வந்தார். ஆனால் அந்த இரண்டு முறையும் அவருக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள் பெருசாக இல்லை. ரஃபால் ஒரு தடவை இருந்தது, ஆனால் அதுக்குள்ள அவர் கிளீன் சீட்டு வாங்கிட்டார். ஆனால் இன்று எலக்டோரல் பாண்ட் தேர்தல் பத்திரங்கள் விஷயம் வெளியே வந்து modi என்ற கூடிய நபர், பாஜக என்ற கட்சி, அந்த கட்சி என்பது ஒன்றிய விசாரணை அமைப்புகளான இடி, சிபிஐ, ஐடி, ஏன் ஜிஎஸ்டியோட டைரக்டர் ஜெனரல் ஆஃபீஸ் எல்லாவற்றையும் பயன்படுத்தி பல ஆயிரம் கோடி ரூபாய்களை வந்து மிரட்டி பெரும் பணக்காரர்களிடமிருந்து நன்கொடையாக மிரட்டி பெற்றதுன்றது இந்த டெல்லி லிக்கர் பாலிசி ஸ்கேம்லேயே தெரியுது. அந்த சம்மந்தப்பட்ட கம்பெனி தான் அந்த அரபிந்தோ ஃபார்மா. அப்போ இது போல பல நபர்களிடம் ஜிஎஸ்டி பாக்கி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பிச்சு அப்போ அவங்க எல்லாம் ஒரே நாள்ல எலக்ட்ரல் பாண்ட் வாங்கியிருக்காங்க, அது bjp கொடுத்துருக்காங்க, அதை என்கேஷும் பண்ணியிருக்காங்க. அந்த தரவுகள்லாம் வந்து செய்தியாகவே வந்துருச்சு. அதுல ஒரு கம்பெனி வந்து இந்த அரபிந்தோ ஃபார்மா தான், அந்த டெல்லி லிக்கர் பாலிசி ஸ்கேம்ல சம்மந்தப்பட்ட நிறுவனம். அப்போ அப்படி இருக்கையில வந்து எப்படி பல நிறுவனங்கள்ல வந்து மிரட்டி ரெய்டுகள் நடத்தி அந்த ரெய்டுகளின் பின்புலத்துல வந்து சில நாட்கள்ல வந்து பெரும் கம்பெனிகள் வந்து பல நூறு கோடி ரூபாய்களுக்கு இல்லை பல ஆயிரம் கோடி ரூபாய்களுக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி bjp கொடுத்துருக்குன்ற அம்பலமாய் நிற்குது. அப்ப இன்னைக்கு modi யோட மிஸ்டர் கிளீன் இமேஜ் எல்லாம் வந்து எப்போ கிழிச்சு தொங்க விட்டாங்க. இன்னைக்கு modi என்பவர் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் இல்லை. அதே போல அவர் எந்த காங்கிரஸ் கட்சியில் ஊழல் சொன்னாரோ, தேசியவாத காங்கிரஸ் எந்தெந்த கட்சியெல்லாம் ஊழல் சொன்னாரோ, அதுல இருந்து ஊழல்னு இவர் யாரெல்லாம் ஊழல் பெருச்சாளிகள்னு இவர் சொன்னாரோ அவங்களெல்லாம் எடுத்து வந்து அவரோட கட்சியில bjpயில சேர்த்து வச்சிருக்காரு. இன்னைக்கு பல பேர்த்துக்கு அதுல சீட்டும் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த ஊழலுக்கு எதிரான அந்த அது ஏற்கனவே அவங்க இந்தியா கூட்டணி தலைவர் பெரிய அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க.
அந்த பிரச்சாரத்தை arvind kejriwal வலுப்படுத்துவார்னு சொல்றீங்க.
இப்போ arvind kejriwal உள்ள போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவர் வெளிப்படையாக பேசுவார். அவருக்கு இலக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, திருப்பி சிறைக்கு தான் போக போறார் 2ஆம் தேதி. அதனால வந்து அவர் வெளிப்படையாக வந்து இன்னும் கூர்மையாக வந்து விமர்சனத்தை முன்வைப்பார். எப்படி வந்து இவர் வந்து modi வந்து தவறாக பயன்படுத்துகிறார், இவரோட ஊழல்கள் என்னென்னு சொல்லி மிகவும், அதுவும் இந்தியில, அதை நான் சொல்றேன், இந்தி பேசக்கூடிய வட மாநிலங்கள்ல குறிப்பாக modi யினுடைய ஆதரவு வட்டம், பாஜகவுடைய ஆதரவு வட்டம் செல்வாக்கு மிகுந்த பகுதிகளில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பேச்சுக்கு மிகவும் வந்து எடுபடுது. அந்த அவருடைய பேச்சு அவருக்கு அந்த அவருடைய ஏற்புத்தன்மை வந்து அதிகமா இருக்கு. அவருடைய பேசக்கூடிய மொழி, அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எடுபடுது அங்க அந்த இந்தி ஹார்ட்லேண்ட்ல modi யினுடைய ஆதரவு வட்டம் இருக்கக்கூடிய பகுதியில். அதே போல வந்து நீங்க arvind kejriwal இருக்கக்கூடிய மேல பெரிய விமர்சனமே பாத்தீங்கன்னா இந்த எதிர்கட்சிகள் வட்டத்துல பாத்தீங்கன்னா அவரும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவா ப்ரீச் பண்றார். ஸோ அந்த arvind kejriwal இன்று வந்து வெளியில வந்து அந்த ஊழல், modi யினுடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இல்ல ஊழல்கள் குறித்து, அவருடைய ஆட்சியினுடைய ஊழல்கள் குறித்து பெரிய அளவிற்கு பேசும் பொழுது மக்கள்கிட்ட வந்து நிச்சயமாக ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டவர் என்ற முறையில் அவர் வெளியே வர்றார். அப்போ அது நிச்சயமாக பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவருடைய அந்த பேச்சு என்பது. அது he's more like an wounded tiger, ஒரு அடிபட்ட ஒரு புலி போல தான் அவர். இப்போ வெளியில் வரும்போது இன்னும் ஒரு பெரிய ஒரு சீற்றத்தோடு தான் வருவார், ஒரு ஆக்ரோஷத்தோடு தான் வந்து கடுமையாக நிச்சயமாக modi விமர்சனம் செய்வார், பாஜக விமர்சனம் செய்வார். அப்போ இந்த கடந்த அடுத்த 20 நாட்கள்ல அவருடைய பிரச்சாரம் என்பது நிச்சயமாக பெரிய தாக்கத்தை அங்கே ஏற்படுத்தும். ஏற்கனவே இந்தியா கூட்டணி தலைவர்கள், அதுவும் காங்கிரசினுடைய தலைவர்கள் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, கார்கேவோ இல்லை மித்த தலைவர்கள் மம்தா பானர்ஜி இல்லை அகிலேஷ் யாதவ், அகிலேஷ் யாதவ் மற்றும் தேஜஸ்வி இவர்கள் கூடிய பேச்சுக்களையே சமாளிக்க முடியாமல் modi அவர்கள் வந்து அதானி அம்பானி குறித்து அவரே திட்ட ஆரம்பிச்சிட்டார். அவங்க கருப்பணத்தை காங்கிரஸ் கொடுக்குறாங்கன்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டார். எந்த அதானி அம்பானியோடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து அவருக்கு எதிராக, modi க்கு எதிராக ராகுல் காந்தி வச்சாரோ அதை அப்படியே திரும்பி மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவை பற்றி அதிகமாக பேசிட்டு இருந்தார் modi. என்ன கேம்பெயின் எடுக்க போறோன்றது ஒரு தெளிவில்லாமல் ராமர் கோயில் ஒரு வாரம் ஒரு நாள், அடுத்த நாள் வந்து அதானி அம்பானின்றாரு, அடுத்த நாள் காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோன்றாரு. இப்போ ஒரு தெளிவில்லாமல் வந்து ஒரு நிலையில்லாத ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்காரு வந்து modi யினுடைய கேம்பெயின் இந்த முறை நமக்கு நல்லா தெரியுது. ஒரு ஒரு அவர்களுக்கு மத்தியில் ஒரு பதட்டமும் ஒரு அச்ச உணர்வோ, அதே போல வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு நிலையற்ற தன்மை தெரியுது. அந்த கன்ஃபியூஷன்ல இருக்கும் பொழுது கூடுதலாக அதற்கு வலிமை சேர்க்கும் விதமாக இன்னொரு தலைவர், இதுக்கிடையில் இடையே இடதுசாரி தலைவர்கள், தமிழ்நாட்டில் திமுக, இங்கெல்லாம் தேர்தல் முடிந்தாலும் கூட இதெல்லாம் ஒரு தாக்கத்தை அந்த சமயத்தில் ஏற்படுத்திருக்கும். தமிழ்நாட்டில் பேசக்கூடிய பேச்சுக்கள் அவர் இங்க வந்து பேசிட்டு போனதை போற போல அதே போல இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் ராகுல் காந்தி வந்து கோவையில பேசுனது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லையா? அப்போ அது போல வந்து இந்த arvind kejriwal இன்னொரு நபர் அதுல வந்து அதுவும் வலிமையான ஒரு ஸ்டார் கேம்பெயினர் வந்து உள்ள களத்துல இறங்கும் பொழுது அது நிச்சயமாக modi க்கு எதிரான ஒரு பெரிய ஒரு இல்லை பாஜகக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை எதிரான பிரச்சாரம் வந்து மிகவும் வலிமை போடும். அப்போ அது ஒரு கட்டாயம் ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இன்னும் கடினமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைக்கு வந்து modi யும் அமித்ஷாவும் தள்ளப்படுவார்கள். அப்போ என்னென்ன விஷயங்களை புதுசு புதுசா எடுத்து வளர போறாங்கன்னு தெரியல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
குபேரலட்சுமி அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.